எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் பிரியாணி குயிக்காக செஞ்சிடலாம். அளவான காரத்தோட குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் பிரியாணி செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் பச்சடி அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கிரேவியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். எண்ணெய் சூடாகி நெய் நல்லா உருகி வரட்டும். எண்ணெய் சூடாகி நெய் நல்லா உருகி வந்துட்டு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நீல வாக்கில் நறுக்குன்னா மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தை சரியாக வதக்கலைன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணி வந்து நம்ம பிரியாணி தம் போடும்போதோ இல்லை குக்கரை மூடும்போதோ குழைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிட்டோமா நம்மளோட பிரியாணி ரொம்ப சுவையாக வரும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் நறுக்கி வச்சுருக்கிற நாலு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு கை நிறைய புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கை நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி, மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். காரெல்லாம் உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா நீங்கள் நாலு பச்சை மிளகாய் கீரி கூட சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு செய்கிறனால பச்சை மிளகாலாம் சேர்க்கல, காரெல்லாம் குறைவாக தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். சிக்கன் மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கனால நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். பாஸ்மதி அரிசி எடுக்கிறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து நார்மலான பிரியாணி அரிசி எடுத்திருக்கனால ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இதில் பத்து நிமிஷமாக தண்ணியில் ஊற வச்சுருந்த அரிசி சேர்த்துக்கலாம்.
நார்மலாக கடையில் இருக்கிற பிரியாணி அரிசி தான் சேர்த்துருக்கேன். பாஸ்மதி அரிசி சேர்க்கல நான். அரை கிலோ சிக்கன் எடுத்தோமா அரை கிலோ அரிசி சேர்க்கணும். அரிசி சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். அரிசி சேர்த்துட்டு கலந்ததுக்கு அப்புறமா மேலால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எதனால் நெய் சேர்க்குறோன்னா சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடி ரெண்டு விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட சிக்கன் பிரியாணி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நல்ல உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது ஆற ஆற இன்னுமே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். தயிர் பச்சடியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, குயிக்காக செய்யக்கூடிய உதிரி உதிரியான சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இது சுவையான சிக்கன் பிரியாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.